Hi friends, welcome to Atman Tech. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரயில் பயணிகளுக்கு உதவுற வகையில் IRCTCயில் வந்துட்டு ஒரு புதிய விதிமுறைகளில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன விதிமுறை அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மத்திய அரசு நிர்வகித்து வரும் இந்திய railway போக்குவரத்தின் துணை நிறுவனமாக இந்திய தொடர்வண்டி உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா கழகம் IRCTC பயணிகளுக்கு பல்வேறு சேவைகளை வந்து குறிப்பிட்ட விதிமுறைகளின் கீழ் வந்து அளித்து வருது. இதில் பயணிகளுக்கு உதவும் விதிமுறைகளை வந்துட்டு இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அனைவரது வாழ்விலும் வந்து பயணம் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருந்தாலும் தொலைதூர பயணத்திற்கு வந்து பொதுவாக பேருந்து அல்லது ரயில் போக்குவரத்தை தான் பலரும் நம்ம பயன்படுத்துகிறோம். ரயில் போக்குவரத்தில் பயணம் செய்ய கட்டணம் குறைவாக இருந்தாலும் பாதுகாப்புடன் பயணிக்க முடியும் அப்படிங்கிற வந்துட்டு ஒரு நடுத்தர மக்களின் முதல் தேர்வாக ரயில் தான் இருக்குது. ஆன்லைனில் பயணச்சீட்டு முன்பதிவு, பயணத்தின் போது உணவு வழங்குதல் மற்றும் சுற்றுலா மேலாண்மை போன்ற சேவைகளை வந்துட்டு IRCTC நிறுவனம் வந்து செஞ்சுட்டு வராங்க. ரயில் நிலையங்களில் பயணிகள் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதால் பயணச்சீட்டு வாங்க அவ்வப்போது நீண்ட வரிசை வந்து இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு பயணிகளின் சிரமத்தை குறைக்க முன்பதிவில்லாத பயணச்சீட்டுகளை இணையத்தில் வழங்க UTS அப்படிங்கிற ஒரு மொபைல் செயலியை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. இந்த செயலி குறித்து பயணிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த இதில் பயணச்சீட்டு எடுத்தீங்க அப்படின்னா 5% வரையும் கேஷ்பேக் ஆஃபராகவையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருந்தது. ரயில் நிலையத்தில் இருந்தோ அல்லது ரயில் நிலையத்திற்கு உட்பட்ட குறிப்பிட்ட சுற்றளவில் இருந்து மட்டும்தான் வந்துட்டு இந்த UTS ஆப்பை வந்துட்டு நம்மளால் வந்துட்டு டிக்கெட் புக் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருந்துச்சு. இந்த நிலையில் இதில் ஒரு புதிய திருத்தத்தை வந்துட்டு IRCTC நிறுவனம் தான் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் புறநகர் ரயில் பயணச்சீட்டு மற்றும் முன்பதிவில்லாத எக்ஸ்பிரஸ் ரயில் பயணச்சீட்டுகளை UTS செயலியில் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புதிய திருத்தத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த புதிய விதி அமலுக்கு வந்து இருக்கிறதுனால இனி பயணச்சீட்டுகள் வந்துட்டு எடுக்கிறதுக்கு எந்த விதமான சிரமமும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. IRCTCயினோட சமீபத்திய விதிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய விதிப்படி ஏசி பெட்டியில் 150 கிலோ வரையிலும், ஸ்லிப்பர் பெட்டியில் 80 கிலோ வரையிலும், இரண்டாம் வகுப்பு பெட்டியில் 70 கிலோ வரையிலும் பயணிகள் வந்து தங்களோட லக்கேஜை வந்து எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இருந்ததை விட இப்போது இரு மடங்கு வந்து லக்கேஜோட அளவு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. பயணிகள் வந்து இரவு பயணத்தில் நிம்மதியாக உறங்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தில் கொண்டு ரயிலில் பொருத்தப்பட்டிருக்கும் இரவு விளக்கை தவிர்த்து மற்ற விளக்குகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு IRCTC வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மொபைல் டார்ச்சும் வந்து அடங்கும். மேலும் இரவு 10 மணிக்கு மேலே பயணிகள் சத்தமாக பேசவும் தடை விதிச்சிருக்காங்க. இரவு 10 மணிலேருந்து காலை 6 மணி வரை பயணச்சீட்டு பரிசோதனை செய்யக்கூடாது அப்படின்னும், பயணச்சீட்டு பரிசோதகர்களுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. IRCTCயில் இரவு 10 மணிக்கு மேல் பயணிகளுக்கு பயணிக்கும் இந்த விதி வந்து பொருந்தாது அப்படிங்கிறாங்க. அதாவது இரவு 10 மணிக்கு மேல் பயணிக்கும் பயணிகளுக்கு இந்த விதி பொருந்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. மொபைல் பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை வந்து அதிகரித்துள்ள நிலையில் பயணத்தின் போது இரவில் சத்தமாக பாட்டு கேட்பதையும் IRCTC வந்து ரயில் தடை பண்ணியிருக்காங்க. இரவு 10 மணிக்கு மேல் ஆன்லைன் உணவு சேவைகள் உணவு வழங்கக்கூடாது அப்படின்னும், இருப்பினும் பயணிகள் முன்கூட்டியே ஆர்டர் செய்து உணவை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரயிலில் சுமார் 2 மணி நேரத்துக்கு மேல் தாமதமாக வந்தால் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு இலவச உணவு வழங்கப்படும் அப்படின்னும், மேலும் டீ, பிஸ்கட் மற்றும் ஸ்நாக்ஸ் போன்றவை வழங்கப்படும். குறிப்பாக துரந்தோ, சதாப்தி அல்லது ராஜ்தானி போன்ற ரயில்கள் வர தாமதமானால் பயணிகள் இந்த சேவையை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து புதிய ரயில்வேவோட ரூல்ஸாக வந்து IRCTC வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனி வந்து யாரும் வந்துட்டு க்யூவில் போய் நின்று டிக்கெட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த UTS ஆப்பை வச்சே நீங்கள் வந்துட்டு புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த விதிகளை வந்து இனிமேல் ஃபாலோ பண்ணுங்கள், இதையும் பயன்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி ட்ரெயினில் பயணிகளுக்கும் இந்த வீடியோவை வந்து சென்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.